அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, எல்லா மனிதர்களுக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சீக்கிரமாக ஒரு வெற்றியை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் வந்து எல்லா மனிதனுக்குமே இயற்கையாக இருக்கும். அப்போ அந்த இயற்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த இயற்கை என்பது எல்லா மனிதனுக்குமே இந்த ஒரு ஆதிபத்தியமான மனோநிலை உண்டு. அப்போ இந்த ஆதிபத்தியமான மனோநிலையை வந்து நாம் வெற்றி பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா, நாம் எண்ணிய எண்ணம். இந்த எண்ணிய எண்ணம் அப்படின்னு சொல்லி வருவது நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து மூணாம் பாவத்திற்குடையவர் தான் எண்ணிய எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடம். நம்ம லக்கணத்திற்கு பதினோராம் இடம். இந்த இரண்டு நபர்களையும் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, நாம் யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் இந்த மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக கிரகம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரகம், இந்த ரெண்டு கிரகத்தையும் எப்பயுமே நாம் வந்து கையில் தூக்கணும். கையில் தூக்குனா தான் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு இது வந்து கிடைக்கும். அப்போ அந்த வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒன்று கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த பாவங்களை செயல்படுத்தணும். அப்போ இந்த செயல்படுத்தணும் அப்படிங்க மூணாம் பாவத்திற்கு இவ்வளவு முக்கியமாக அப்படின்னா, மூணாம் பாவம் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. பதினோராம் பாவம் இல்லாமல் ஒன்று, ஏன்னா இது எல்லாமே விருத்திக்கு உண்டானது. ஒரு லக்கணத்தை விருத்தி பண்ண வேண்டும் என்று சொன்னால் மூணாம் பாவமும் பதினோராம் பாவமும் செயல்பாட்டில் இந்த மூணு குடையவர் நல்லா இருக்கணும், பதினொன்று குடையவர் நல்லா இருக்கணும். அப்போ இவர்கள் எல்லாருமே வந்து என்ன சொன்னால் தாராபலனுள்ள நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்போ மூணு குடையவரும் என்ன செய்யணும், தாராபலனுள்ள நட்சத்திரத்தில் இருக்கணும். பதினொன்று குடையவரும் தாராபலனுள்ள நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்போ மூணு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா தாராபலனுள்ள நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த மூணு பதினொன்று குடையவன் வந்து தாராபலனில் இருந்தால் இன்றைக்கு ஒரு செயல் நடக்கவில்லைனாலும் இந்த செயலுக்கு அழகான ஒரு யோகமாக சேர்த்து நடத்தி கொடுத்துரும். ஆனால் நம்ம தைரியமாக நிற்கலாம். ஆனால் மூணு குடையவன் வந்து நம்மளுடைய தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் நிற்கவில்லை என்று சொன்னாலும், பதினொன்று குடையவன் வந்து நம்ம தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் நிற்கவில்லை என்றாலும் நம்ம என்ன செய்யணும், அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். தாராபலன் என்பது என்ன சொன்னால் நம்ம நம்மளை நமக்கு வந்து சாதகமாக வழிநடத்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அந்த தாராபலன்கள் வந்து சரியில்லாத நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த மூணு குடையவன் ஒம்பது குடையவன் சாரி பதினொன்று குடையவன் உட்கார்ந்து விட்டால் நாம் என்ன செய்யணும்? தாராபலன் சரியில்லை. அப்போ தாராபலன் சரியில்லாத நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் அந்த அது சார்ந்த வந்து உணவை நாம் அனுதினமும் என்ன சொன்னோன்னா தானம் பண்ணணும், தானம் பண்ணணும், தானம் தானம் பண்ணணும். அதாவது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னான்னா நினைவு செயலாக்கம், எண்ணம் செயலாக்கம், இந்த மூணு பதினொன்னை நித்தமும் காலையில் வந்து என்ன சொன்னான்னா தினமும் என்னை கவனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வந்து நாம் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக வந்துடும். அப்போ செயலாக்கத்தை வந்து எப்படி படுத்துவது? இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வந்து என்ன சொன்னால் உணவுகள் வந்து நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம். அது ரொம்ப சிம்பிளான பழங்களாக பழங்களாகத்தான் இருக்கிறது. அதை நம்ம தாராளமாக செய்யலாம். அப்போ எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய மூணாம் இடத்திற்குண்டான உணவை அந்த மூணாம் இடத்திற்குரியவர் தாராபலனில் இருந்தால் நாம் சாப்பிட்டு அதை செயலாக்கத்துக்கு கொண்டு வரலாம். நம்மளுடைய பதினோராம் இடத்திற்குரியவர் வந்து என்ன சொன்னால் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியவர். என்ன செய்யணும்னா காரிய வெற்றியை கொடுக்க கொடுக்கவர் அவர் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் இருந்தால் நாம் அந்த உணவை அந்த நட்சத்திரத்திற்குண்டான தாராபலன் என்ன சொன்னால் அந்த நட்சத்திரம் அந்த கிரகம் நின்ற மூணு பதினொன்று நின்ற நட்சத்திரத்திற்குரியவர்கள் தாராபலனுடன் இருந்தால் நீங்கள் அந்த உணவை வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா சாப்பிடுங்க. அதே சமயத்தில் மூணு பதினொன்று குடையவர்கள் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் இல்லை என்று சொன்னால் அது ஆக்டிவேஷன் ஆகும். அது பிறர் சாப்பிட்டு தான் நமக்கு வந்து வெற்றி வரும். அப்போ இதை எப்பயுமே இந்த மூணு பதினொன்று குடையவர்கள் நின்ற நட்சத்திரத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணி அதற்குண்டான அதிதேவதைகளை வந்து அதிதேவதைகளையும் அந்த உணவுகளையும் நாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இந்த வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மூணு பதினொன்று எந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருக்கிறது அதை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுவது, சாப்பிட்டு ஆக்டிவேஷன் பண்ணலாம், பிறருக்கு தர்மம் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நடைமுறைப்படுத்துங்க. சரி, மூணு குடையவர் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் மூணு குடையவர் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் லக்கணத்திற்கு வந்து பெரும் வலதுகை மாதிரி. லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா கோஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த மூணு குடையவர். அந்த மூணு குடையவர் லக்கணத்திற்கு மூணு லக்கணத்திற்கு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் உட்காந்துருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா சரளக்கணத்திற்கு எந்த இடத்துல உட்காந்துருக்கணும், சரளக்கணத்துக்கு எந்த இடத்துல உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சரளக்கணத்திற்கு அந்த மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு அந்த சரளக்கணத்திற்கு மூணாம் இடத்துலையும் உட்காந்துருக்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கலாம். அந்த மூணு குடையவர் வந்து என்ன சொன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கலாம். அதே சமயத்தில் என்ன சொன்னாலும் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கணும். இவர்கள் தான் வாழ்க்கையில் வந்து பெரிய யோகத்தை வந்து உடையவர்.
மூணு குடையவர் மூணாம் இடத்திலும், சரலக்கணத்திற்கு மூணு குடையவர் மூணாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் போய் உட்காந்துரு உட்காந்துட்டார்னா இவர் நினைச்சதை அத்தனையுமே நடத்திடுவார். அதே சமயத்தில் பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடிய இந்த சரளக்கணத்திற்கு உடையவர், சரளக்கணத்திற்கு உண்டான பதினொன்று குடையவர் வந்து ஒரு விதத்தில் நீங்கள் பாதகாதிபதி என்று சொல்லிவிடுவார். ஆனால் பாதகாதிபதி என்று சொல்வது என்ன சொன்னால், அந்த லக்கணத்திற்கு அந்த பதினொன்று கூடிய பாதகாதிபதி என்ன காரகத்துவமோ அந்த காரகத்துவத்தை தான் அவர் பாத பாதகம் பண்ணுவாரே தவிர மற்ற விஷயங்களில் வந்து அவர் வெற்றியை தான் கொடுப்பார். அப்போ அந்த பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு மூணு ஏழு ஒம்பதில் உட்காந்துருக்கணும். மூணு ஏழு ஒம்பதில் உட்காந்துருந்தால் கண்டிப்பாக வெ வெற்றியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதை வந்து நம்ம வந்து பரீட்சித்து பார்க்கணும். அதே வந்து என்ன இது உங்களுக்கு மூணு குடையவரும் ஒம்பது குடையவரும் என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ சரளக்கணங்களுக்கு வந்து ஒம்பது குடையவர் யார் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ மேசத்திற்கு ஒம்பது குடைய பாக்கியஸ்தானாதிபதி, ஒம்பது சரளக்கணத்திற்கு வந்து மூணு குடையவர் உபயராசி தான் வரும். சரளக்கணங்களுக்கு சரளக்கணங்களுக்கு எப்பயுமே உபயஸ்தானம்தான் மூணாம் இடமாக வரும். இப்போ மேசத்துக்கு பாருங்கள், மிதுனம் மூணாம் இடம், கடகத்துக்கு பாருங்கள் கன்னி மூணாம் இடம், துலாத்துக்கு பாருங்கள் தனுசு மூணாம் இடம், மகரத்துக்கு பாருங்கள் யார் மூணாம் இடம் அப்படின்னா மீனம்தான் மூணாம் இடம். அப்போ எந்த ஒரு மனிதனுடைய வெற்றியும் எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய சக்தி இந்த மூணாம் இடம், சரளக்கணத்திற்கு மூணாம் இடம் என்பது உபயராசிகள் தான் வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உபயராசிகள் தான் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றியை கொடுக்கக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் போய் உட்கார்ந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் நீங்கள் இதை ந நடைமுறைப்படுத்துங்க. அதே சமயத்தில் சரளக்கணத்திற்கு வந்து பதினொன்று குடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து ஸ்திரராசியாக தான் வரும். சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ஸ்திரராசியாக வரும். அந்த பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னால் அதே சமயத்தில் இந்த மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உபயராசியாக வந்து இப்போ மேசராசிக்கு புதன் தான் என்ன சொன்னான்னா எண்ணங்களை உருவாக்கக்கூடியவர். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடியவர் சனீஸ்வர பகவான் தான். இவர்கள் எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா உபயராசி மூணு குடையவனாக வந்து மூணாம் இடத்தில் இருக்கக்கூடாது, உபயத்தில் இருக்கக்கூடாது. உபயராசி மூணு குடையவனாக வந்து உபயத்தில் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ மூணாம் இடத்திற்குரியவர் மேச லக்கணத்திற்கு மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் புதனாகி அந்த புதன் மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் இருந்தால் வேலை செய்யாது.
அதே சமயத்தில் மற்ற இடங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கலாம். அதே சமயத்தில் சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவர். அந்த பதினொன்று குடையவர் யார் என்று சொன்னால் ஸ்திரராசி. அந்த பதினொன்று குடையவர் என்பது ஸ்திரராசி. அந்த ஸ்திரராசி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா எங்கே இருக்கக்கூடாது என்று சொன்னால் சரளக்கணங்களில் இருக்கக்கூடாது. அந்த ஸ்திரராசி குடையவர் சரளக்கணங்களில் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒரு கணக்கு போட்டுட்டேன்னு சொன்னான்னா என்ன தப்பாக சொல்லிட்டாங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கணக்கெல்லாம் சரியாக இருக்கும், சரியாக இருக்கும். என்ன காரணம்னா ச அதாவது வந்து ஒரு சரளக்கணத்திற்கு சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியவன் ஸ்திரராசியாக வந்துடும். அந்த ஸ்திரராசிக்குரியவர் சரளக்கணங்களில் போய் உட்காரக்கூடாது. சரளக்கணங்களில் போய் உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து அது பாதிப்பை கொடுக்கும். நமக்கு வந்து நல்லா இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனால் அது சிறப்பான பலனை தராது. அதே சமயத்தில் வந்து ஸ்திரராசிக்கு மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் யார் என்று சொல் ஸ்திரராசிக்கு மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் யார் என்றால் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சரளக்கணம் தான். இப்போ ஒரு ரிஷபராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு குடையவர் யார்? சந்திரன். இந்த மூணு குடைய சந்திரன் என்ன சொல்கிறான்னா வந்து யாரோ எந்த லக்கணங்களில் போய் வந்து உட்காரக்கூடாதுன்னா ஸ்திரலக்கணங்கள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், அதுக்கடுத்து சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் போய் வந்து உட்காரக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மூணு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் சரளக்கணமாக வந்த காரணத்தினால் அவன் ஸ்திரராசியில் போய் உட்கார்ந்தால் காரியத்தை ஜெயிக்க விட மாட்டான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா மிதுன மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தால் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு காரியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா எண்ணங்களை தூண்டிவிடக்கூடிய சக்தி வந்து யாருன்னா சிம்மம் தான். அந்த சிம்மத்துக்குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மத்துக்குடைய அந்த சூரியன் சரளக்கணங்களில் போய் உட்காரக்கூடாது. சிம்மம் வந்து ஒரு ஸ்திரராசி. ஸ்திரராசியில் போய் ஸ்திரராசிக்கு உண்டான கிரகம் சரத்தில் உட்கார்ந்தால் அது வேலை செய்யாது, அது பாதகத்தன்மையை கொடுத்துரும். அதே சமயத்தில் உபயராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பதினொன்று குடையவன் என்று சொல்லக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரளக்கணம். சரள செவ்வாய் வந்து மேசம் என்பது சரளக்கணம். அந்த சரளக்கணத்திற்குரியவன் ஸ்திரலக்கணத்தில் போய் உட்காரக்கூடாது. மற்ற இடங்களில் உட்கார்ந்தால் வந்து ஓரளவு உங்களுக்கு அனைத்து காரியங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் நீங்கள் கால்குலேஷன் பண்ணித்தாகணும். கொஞ்சம் வீடியோக்களை வந்து என்ன சொன்னால் தெளிவாக படிங்க. எதுவுமே தெளிவாக படிக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவது தவறு அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணுவதை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து புரியாமலே கமெண்ட் பண்ணக்கூடாது, புரிஞ்சு கமெண்ட் பண்ணணும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா இப்போ கடகலக்கணம். கடகலக்கணம். அப்போ ஜலராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஜலராசி என்று சொல்லக்கூடிய அந்த கடகலக்கணத்திற்கு மூணு குடையவர் யார் என்று சொன்னால் கடகம், சிம்மம், கன்னி, மூணு குடையவர். எண்ணங்களை தூண்டிவிடக்கூடியவர் யாருன்னா அந்த கன்னிக்குண்டான புதன் தான். அந்த கன்னிக்குண்டான புதன் வந்து என்ன சொல்கிறான்னா உபயராசியில் போய் உட்காரக்கூடாது. உபயராசியில் உட்காந்து அவருக்கு உபயராசி என்று சொல்லக்கூடியது உபயத்துக்கு உபயமே பாதகாதிபதி அப்படின்ட்டான். அப்போ உபயத்துக்கு உபயமே பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து அது அந்த இடத்துல இருந்தால் அதாவது வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நல்லது செய்யாது. அதே சமயத்தில் உபய க கடகலக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, ப பதினொன்று குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னா வந்து சரலக்கணங்களில் போய் உட்காரக்கூடாது. சரலக்கணம் அதாவது சரலக்கணங்களில் போய் உட்காரக்கூடாது. என்ன காரணம்னா அந்த க சரலக்கணத்திற்கு வந்து பதினொன்று குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த பதினொன்று குடையவனுக்கு பாதகம் செய்யக்கூடிய வீடுகள் என்று சொல்லக்கூடியது சரலக்கணங்களே. அப்போ மற்ற இடங்களில் உட்கார்ந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது சிறப்பாக இருக்கும். அப்போ எல்லா விதத்திலும் என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடம் வந்து உண்மையானது, அதை நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ நம்மளுடைய மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம், மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகமும் பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகமும் எந்த லக்கண எந்த இடத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அது விதி. ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு, அதாவது என்ன சொன்னா செயல்படுதா செயல்படலையா இப்படித்தான் உட்கார்ந்துருக்கணும்னு ஒரு சார்ட் இருக்குது. இதை மீறி நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அப்போ எல்லா மனிதனுமே தன்னுடைய மூணு குடையவன் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலனில் சரியாக இருந்தது என்று சொன்னால் அந்த உணவை சாப்பிடுங்கள், வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் அது தாராபலன் சரியில்லாத நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் அந்த உணவை தானம் பண்ணுங்கள். அடுத்தவர்கள் அந்த உணவை புசிப்பதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும். இந்த ரெண்டையுமே மூணு பதினொன்று என்பது உயிர் நாடி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த உயிர் நாடி என்று சொல்லக்கூடிய அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய இதை அனுதினமும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பாதிப்பு தன்மைகள் இருக்காது. வீடியோக்களை நன்றாக படியுங்கள். இதுக்கு ஒரு ரொம்ப சின்ன ஷார்ட்டாக தான். மூணு குடையவன் நின்ற நட்சத்திரம், பதினொன்று குடையவன் நின்ற நட்சத்திரம். இந்த மூணு குடையவன் நின்ற நட்சத்திரம் தாராபலனில் நமக்கு சரியாக இருந்தால் நீங்கள் அந்த உணவை சாப்பிடுங்கள், வெற்றி கிடைக்கும். பதினொன்று குடையவனுக்கு அதே கதி தான். அதே சமயத்தில் இந்த இரண்டில் இரண்டில் வந்து என்ன சார், ரெண்டு பேருமே தாராபலன் உள்ள, இல்லை ஒருத்தர் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் இருக்காரா அந்த உணவை சாப்பிடுங்க. ஒருத்தர் தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா அந்த உணவை வந்து என்ன சொன்னாலும் தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக இது ஒரு ஷார்ட்டான ரூட்.
ஷார்ட்டான ரூட். அன்றைய நாள் நிம்மதியாக இருக்கணும். அன்றைய நாள் போன காரியம் என்னாச்சு, ஓகே நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கு உருவாக்குவதற்கு இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த வீடியோக்கள் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னாங்க, ஜாதகத்துக்குள்ளே ரொம்ப மைண்டூட்டாக போய் சில விஷயங்கள் பேசும்போது நல்லா வந்து ஒரு கணக்கெடுத்துக்கணும். சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. அப்போ பதினொன்று குடையவன் பாதகாதிபதி வந்து வரும்போது காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று சரளக்கணக்குக்கு பாதகம் செய்யும். ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. அந்த ஒம்பது குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவன் காலபுருஷனுடைய சரளக்கணங்களை மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு வீடுகள் பாதகாதிபதி. உபயலக்கணத்திற்கு அந்த லக்கணங்களே பாதகாதிபதி. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் பாதகாதிபதி. இந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் எது பாதகம் என்று சொல்லியிருக்கு சொல்லியிருக்கிறோமோ அந்த வீடுகளில் வந்து போய் உட்கார்ந்தால் நமக்கு நன்மை செய்யாது. அப்போ சரளக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு கட்டத்திற்கு பணவரஸ்தானங்கள் பிரச்சனைகளாக வந்துடும். அந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்துடக்கூடாது. ஸ்திரலக்கணங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கேந்திரங்கள் பிரச்சனைக்குரியதாக வந்துடும். அதில் போய் வந்து அந்த ஸ்திரலக்கணத்திற்கு உண்டான கிரகங்கள் உட்காரக்கூடாது. உபயலக்கணங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஏழுக்கு அந்த உபய ராசியே பாதகமாக வந்த வந்திருக்கிற காரணத்தினால் அந்த உபயம் என்று சொல்லக்கூடிய புதன் எப்பயுமே மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் உட்காரக்கூடாது. குரு எப்பயுமே மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தாலே அவர்கள் ஏற்கனவே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உபயராசிக்காரர்கள் வழுக்கக்கூடாது என்பதுதான் சாஸ்திரம். அப்போ அவர்கள் பாதகத்துக்குண்டான ஆதிபத்தியத்திற்கு வந்து அவருடைய கட்டங்களே அப்படி இருக்கிற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்வீங்க, இதை வந்து எப்பயுமே எடுத்துக்கணும். ஜோதிடம் வந்து நல்ல நுணு நுணுக்கமான ஒன்று தான். சரளக்கணத்திற்கு பணவரஸ்தானங்கள் பகைமை பண்ணும், ஸ்திரலக்கணங்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் பகைமை பண்ணும், உபயலக்கணங்களுக்கு நாலு காணரில் உள்ள ராசிகள் காண இது பண்ணும். அந்த கிரகங்கள் அந்த இடத்துல போய் உட்காரக்கூடாது. சரியா? அப்போ நீங்கள் வந்து இதை புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இப்போ போட்ட வீடியோ இருக்கும். ரெண்டாவது ஷார்ட்டாக சொல்லியாச்சு. மூணு மூணும் பதினொன்றும் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரம் உங்களுக்கு தாராபல உள்ள நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் இருப்பீங்க. அது பாதகமான நட்சத்திரத்தில் தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் உட்காந்துங்க, அந்த உணவை தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா ஈஸியாக எல்லாம் நினைக்கிறது, ஈஸியாக எல்லாம் நினைக்கிறது. இந்த உலகத்தில் வந்து பிறந்த அத்தனை பேருமே போராட பிறந்தவர்களே, யாரும் ஈஸியாக இல்லை. ஒரு யோகத்தை அனுப்பிச்சிருந்தா இன்னொரு அவயோகத்தை வந்து அவன் மறைமுகமாக அனுபவிச்சுட்டு இருப்பான், வெளியே சொல்ல மாட்டான்.
இதுதான். அதனால் யார் ஒருவருக்கு காரிய வெற்றி வேண்டும் என்று சொன்னாலும் மூணு பதினொன்று இயக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூணு பொண்ணு இயக்கம் என்பது சாப்பிடுவதனால் இயக்கம், சாப்பாட்டை தானம் பண்ணுவதனால் இயக்கம். இந்த ரெண்டுக்கும் வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.